யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்தி நானூற்றி பதினாறு பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் ஒரு வீடு முழுமையாக சேதமடைந்துள்ளதோடு முப்பத்தி ரெண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருக்கின்றன. மேலும் பல பகுதிகளில் வெள்ள நீர் வழிந்தோட முடியாமல் தேங்கி நிற்பதனால் போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருக்கக்கூடிய தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியில் ஒரு ராட்சத முதலை, கிட்டத்தட்ட எட்டு அடி நீளமான முதலை ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டமை மக்களை பாரிய அச்சத்துக்குள் உள்ளாகியுள்ளது. வெள்ளத்தோடு முதலைகள் மக்களுடைய குடிமனைகள் புகக்கூடிய அபாயம் இருக்கின்றன.
ம் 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 ஆ ஆ ஆ. பிடிச்சிட்டு தானே? பாம்பு சூறு மாதிரி சூறு. ம் ம் எங்க கடந்து வந்த நீ?
மேலும் தற்போது உயர்தர பரீட்சை காலம் என்பதால் அந்த பரீட்சைக்கு தோற்றக்கூடிய மாணவர்கள் பலத்த சிரமங்களை எதிர்நோக்கி வருகிறார்கள். பாடசாலை செல்வது அதுபோல பரீட்சைகளுக்காக தங்களை தயார்படுத்திக் கொள்வதில் பலத்த சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளார்கள். யாழ் மாவட்ட வெள்ள பாதிப்பு தொடர்பிலே யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
யாழ் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக நிலவி வருகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக யாழ் மாவட்ட மக்களினுடைய இயல்பு நிலை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே யாழ் மாவட்ட பிரதேச செயலர் பிரிவுகளில் இதுவரை பதினைந்து பதினோரு பிரதேச செயலர் பிரிவுகளில் கூடுதலான பாதிப்புகள் உணரப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் சாவகச்சேரி பிரதேச செயலர் பிரிவில் இருநூற்றி எண்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து அங்கத்தவரும், ஊர்காவற்துறை பிரதேச செயலர் பிரிவில் இருநூற்றி பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்தி ஒரு அங்கத்தவரும், பருத்தித்துறை பிரதேச செயலர் பிரிவில் பத்து குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தைந்து அங்கத்தவரும், நல்லூர் பிரதேச செயலர் பிரிவில் இருபத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த தொண்ணூற்றி மூன்று அங்கத்தவரும், தெல்லிப்பளை பிரதேச செயலர் பிரிவில் இருபத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி நாலு அங்கத்தவரும், சங்கானை பிரதேச செயலர் பிரிவில் அஞ்சூற்றி எழுபத்தி நாலு குடும்பங்களைச் சேர்ந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொரு அங்கத்தவரும், காரைநகர் பிரதேச செயலர் பிரிவில் நூற்றி நாற்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த ஐநூற்றி எட்டு அங்கத்தவரும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் இருநூற்றி அறுபத்தாறு குடும்பங்களைச் சேர்ந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அங்கத்தவரும், கோப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தி மூன்று அங்கத்தவரும், யாழ்ப்பாணம் பிரதேச செயலர் பிரிவில் நானூற்றி எழுபது குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி ஐநூற்றி இருபது அங்கத்தவரும், உடுவில் பிரதேச செயலர் பிரிவில் ரெண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நாலு அங்கத்தவருமாக இதுவரை ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்தி நானூற்றி பதினாறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த சீரற்ற காலநிலையின் போது நிலவுகின்ற தற்காலிக காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களின் காரணமாக ஒரு வீடு முழு அளவில் சேதமடைந்துள்ளதுடன் முப்பத்தி ரெண்டு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. மேலும் தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இன்று காலை மத்திய தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வாய்ப்பு உள்ளதால், மேலும் இந்த சீரற்ற காலநிலையானது அடுத்து வரும் தினங்களுக்கு தொடரக்கூடிய வாய்ப்பு உள்ளதால் மக்கள், குறிப்பாக கரையோர பிரதேசங்கள் மற்றும் தாழ்வு பிரதேசங்களில் இருக்கின்ற மக்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதுடன், இடியுடன் மழை கூடிய காணப்படுகின்ற நேரங்களில் காணப்படுகின்ற மின்னல் மற்றும் தற்காலிக பலத்து காற்று வீசுகின்ற பொழுது போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றன. மேலும் இந்த அவசர அனர்த்த நிலைமைகளை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தயார் நிலையில் இருப்பதுடன், அவசர நிலைமைகளின் போது முழு பொதுமக்கள் பின்வரும் இலக்கங்களுடன் தொடர்பு கொண்டு தமக்கு தேவையான அவசிய உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் சைபர் ரெண்டு ஒன்று ரெண்டு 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 ஒன்று ஆறு ஏழு ஆறு, சைபர் ஏழு ஆறு சைபர் ஒன்பது ஒன்பது நாலு எட்டு ஆறு மூன்று, சைபர் ஏழு ஏழு மூன்று ஒன்பது அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது நாலு போன்ற இலக்கங்களுக்கு ஊடாக மக்கள் மற்றும் பாடசாலை பரீட்சார்த்திகளுக்கு ஏதாவது இப்போ போகின்ற பாதைகளில் ஏதாவது இடையூறுகள் காணப்படுகின்ற பொழுதும் தேவையான உதவிக்கு மேற்குறித்த இலக்கங்களூடாக தொடர்பு கொண்டு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
உங்கள் ஸ்கீமுக்கெல்லாம் வீட்டுக்கு தண்ணி போன வீடியோலாம் இருக்கு.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்த நிலையில் அந்த வீடுகளில் வசிப்பவர்கள் தற்போது பொது மண்டபங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
வணக்கம். எங்களுடைய கிராமம் நாவக்குழி அஞ்சு வீட்டு திட்டம். இங்கே வந்து தாழ் நிலமாக காணப்படுது. இந்த இந்த நிலப்பிரதேசம் வந்து தாழ் நிலமாக காணப்படுது. இதனால் வந்து மழை காலங்களில் ஒவ்வொரு வருடத்துலையும் வந்து தண்ணி வந்து தேங்கி நிற்கிது. வீடுகளில் வீடுகளுக்குள்ள வளவு எல்லா இடமும் தண்ணி தேங்கி நிற்கிது. இதனால் வெள்ளத்தால் பாதிப்படைகின்றது மக்கள் அனைவரும். இங்குள்ள இங்கு வாழ்கின்ற மக்கள் அனைவரும் மிகவும் கஷ்ட சிரமத்துக்குள்ளாகின்றனர். இந்த வெள்ளத்தினால் வேலைக்கு செல்ல செல்ல முடியாத நிலை, பாடசாலைக்கு செல்ல முடியாத நிலை போன்ற பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. அதை விட பல்வேறு மக்கள் ஒவ்வொரு வருடமும் இடம்பெயர்ந்து வாசாலையில் வந்து இவர்கள் இடம்பெயர்ந்து இருக்கின்றார்கள். குழந்தைகளுடன் வயோதிபர் போன்ற பல்வேறு வகையினர் இந்த இடம்பெயர்ந்து செல்கின்றனர். இதனால் பல்வேறு சிரமங்கள் ஏற்படுகின்றது மழைக்காலங்கள். இதற்கான ஒரு சரியான தீர்வை வந்து எங்களுக்கு பெற்றுத்தரும்படி கேட்டுக்கொள்கின்றேன்.
வீட்டினுள் தண்ணீர் உள் நுழைந்து விட்டது.